ஏன்பா, தமிழக சட்டப்பேரவையில துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காருப்பா. அந்த மசோதா மட்டும் நிறைவேறினா மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்பா.
அப்படியா? அப்படின்னா ஒரு பெரிய நல்ல ஒரு மசோதா அது.
அதுவாங்க, நிறைய பேர் கடன் வாங்கிட்டு அந்த கடத்தை கொடுக்க முடியாம கடன் சுமையால குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்லங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக தாங்க ஒரு மசோதா வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க. அந்த தாக்கல் என்ன தெரியுமாங்க? இப்போ நிறைய பேர் கடனை கொடுத்துட்டு வலுக்கட்டாயமா வசூலிக்கிறாங்களேங்க. அந்த மாதிரி வசூலிக்க கூடாதான். அந்த மாதிரி வலுக்கட்டாயமா கடனை வசூலிச்சாக்கா 3 வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம அவங்களுக்கு வந்து ஜாமீனே கிடையாதாங்க. வலுக்கட்டாயமா கடன் வசூலிச்சா கடன் பெற்றவங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்றாங்க. அந்த மாதிரி தற்கொலை பண்ண முயற்சி பண்ணாக்கா அதுக்கு தூண்டுதலா இருந்தவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதாங்க. அதுவும் இல்லாம கடன் கொடுத்தவங்க வந்து கடன் வாங்கினவங்க கிட்ட மிரட்டக்கூடாதான் அவங்க குடும்பத்தை. அதுவும் இல்லாம அவங்கள பின்தொடரக்கூடாதான், அவங்களுடைய சொத்துக்களையும் பறிமுதல் செய்யக்கூடாதாங்க. அது மட்டும் இல்லாம கடன் கொடுத்தவங்களுக்கும் கடன் வாங்கினவங்களுக்கும் இடையே இருக்கிற அந்த பூசல்களை தீர்த்து வைக்கிறதுக்காகவே குறை தீர்ப்பாயம் அரசு நியமிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. இந்த விஷயம் வரவேற்கக்கூடிய விஷயம் தானேங்க.
ஆமா, நீ சொன்ன மாதிரி நல்லா வரவேற்கக்கூடிய விஷயம் தான் இந்த இது. ஆனா இந்த போன்ல ஒரு டார்ச்சர் பண்றாங்களே, இதுக்கு ஏதாவது ஒரு சட்டம் போட்டா நல்லா இருக்கும். நான் கார் வச்சிருந்தா கார் ஏற்கனவே லோன் வாங்கியிருக்கேன்னு சொல்றேன், மேல உங்களுக்கு லோன் கொடுக்குறேன்றான். அதுவும் நினைச்சா தினையும் ஒரு ஃபோனு, அது உங்களுக்கு 10 லட்ச ரூபா லோன் சேங்ஷன் ஆகிடுச்சுன்றான், 5 லட்ச ரூபா லோன் சேங்ஷன் ஆகிக்குதுன்றான். கேட்டா நான் கேட்கவே இல்லைங்க, எனக்கு ஏங்க ஃபோன் பண்றீங்கன்னு கேட்டா நாளைக்கு ஒரு ஃபோன் வந்து உயிரை வாங்கிட்டே இருக்கு. அது உங்களுக்கு 5 லட்ச ரூபா கிரெடிட் கார்டு சேங்ஷன் ஆகிக்குது. நான் அப்ளை பண்ணவே இல்லைங்க, எதுக்குங்க அப்ளை பண்ண போறேன், எனக்கு தேவைன்னா நான் கேட்க போறேன். அது மாதிரி தினையும் ஒரு டார்ச்சர் ஃபோன் மூலியமாக மக்களை எப்பா வலையில உழுவான் கடன்காரன் ஆவான்ற எண்ணத்திலேயே இன்னைக்கு ஒரு பெரிய நிறுவனங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு சட்டம் போட்டால் கூட நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஏழைப்பாழை ஒரு வீடு வச்சிருக்கான்னா அவன் எங்கன்னா போய் யாருக்குன்னா கடன் வாங்கினான்னா 10,000 ரூபாய்க்கு 50,000 ரூபாய் கொடுக்குறான். கொஞ்ச நாள்ல அந்த வீட்டை எழுதி வாங்கி அந்த வீட்டை அபேஸ் பண்ணிடுறானுங்க, அவன் ஃப்ளாட் கட்டிடுறானுங்க. இந்த மாதிரியான வந்து ஒரு மக்களை இன்னைக்கு வாழ விடாத அளவுக்கு இது மாதிரியான பெரும் முதலாளிகள் இது மாதிரியான ஆட்கள்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கான இந்த திட்டங்கள் நல்லா இருக்கணும், மக்கள் இடத்துல நல்லா போய் சேரணும். இது வந்து நல்ல ஒரு திட்டம். இதனால கடன் வாங்கக்கூடியவங்க தற்கொலை பண்றத எண்ணங்கள் குறையும். இது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள சட்டமா நாங்கள் பார்க்குறோம். வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் இது.